வரன் தேடும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைய வரன்களை பார்க்க. இவங்களுடைய பெயர் தேவயானி, வயது இருபத்தி ஒன்பது, சாதின்னு பார்த்தீங்கன்னா இந்துல தமிழ் அருந்ததியார் இனத்தை சார்ந்தவங்க. ராசி மீனம், கல்வி தகுதி பிளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ நர்சிங் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய வேலை நிலை பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் வருமானம் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட திருமண நிலை மறுமணம் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. வசதி சொந்தமா வீடு, நிலம், ஃப்ளாட்டு எல்லா வசதியுமே இருக்குங்க. திண்டுக்கல்லில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அவங்களுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்து விவாகரத்து ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க எதுவுமே இல்லைங்க. அவங்களுடைய அப்பா அம்மா கூட தான் இவங்க இருக்காங்க. விவாகரத்து ஆயிட்டு அஞ்சு வருஷம் ஆகுது. அவங்களுடைய அப்பா அம்மா தன்னுடைய பொண்ணுக்கு அரேஞ்ச் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு குடும்பம் இருந்தா போதும், ஒரு நல்ல படிச்சுட்டு சுமாரான வேலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய மணமகன் ஓரளவுக்கு படிச்சுட்டு சுமாரான வேலையில் இருக்கணும், முதல் அல்லது மறுமணமா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற ஒரு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. வயசோ ஜாதியோ வசதியோ எதுவுமே எதிர்பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ளணும்னா ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்க போற வரன்கள் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகலாம்.